வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor plus rotavator plus ஒரு ஒன்பது கலப்பைங்க மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஒரே ஓனர் வண்டி தான். Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டூ வீல் டிரைவ் டிராக்டர் தாங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் தான் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டர், புது பிளேடு வந்து இப்போ மாற்றிருக்கிறாங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. அடுத்த ஒன்பது கொத்துலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. கொழுவு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.